வணக்கம் உறவுகளே, KR விஜயனுடைய சமூக வலைத்தளத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இப்ப எங்க நிற்கிறேன்னு சொன்னா லாச்சப்பல் பகுதியில் நிற்கிறேன். இந்த சீன பாக்கியக்குள்ள வந்து உங்களுக்கு வந்து செப்டம்பர் 10ஆம் தேதி ஞாபகத்துக்கு வரலாம். செப்டம்பர் 10ஆம் தேதி இங்கதான் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் இடம்பெற்றதை வந்து டிக்டாக்ல, ஃபேஸ்புக்ல, எல்லா சோசியல் மீடியாக்களும் பார்த்திருப்பீங்க. வந்து இந்த செப்டம்பர் 18ஆம் தேதி 8 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. செப்டம்பர் 10 வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 4 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றது. பல்லாயிரக்கணக்கான காவல்துறையினர் வந்து களமிறங்கியிருந்தார்கள். சரி, 18ஆம் தேதி 8 லட்சம் பேர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான காவல்துறை களமிறக்கப்பட இருக்கின்றார்கள். அதுல முக்கியமா பார்க்க போனா பரிசுல வேலை செய்கின்ற தமிழ் உறவுகள் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. வந்து இந்த நாள்ல வந்து 4, அதாவது வந்து பொது போக்குவரத்தினுடைய 4 தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கின்றன தாங்கள் முடக்கம் செய்ய போறோம் என்று சொல்லி. அப்ப 1, 4, 14 இந்த ஆட்டோமேட்டிக் ரயில் இந்த மெட்ரோக்கள்ல வந்து முடக்கம் குறைவா இருக்கும். ஆனா மற்ற மெட்ரோக்கள் வந்து முற்றாக முடக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. தொடர்ந்துவா இருக்கலாம், பஸ்ஸா இருக்கலாம், எல்லா தளங்களும், மருத்துவமனைகள், அரச நிறுவனங்கள், சமூக தளங்கள் என்று சொல்லி எல்லா தளங்களிலும் வந்து நாளைக்கு மிகப்பெரிய அளவில் சொல்லப்படுகிறது. இந்த மே 18க்கு ஒரு பேர் வச்சிருக்கின்றார்கள், வந்து கரி நாள் என்று பேர் வச்சிருக்கிறார்கள். சரி, செப்டம்பர் 18ஆம் தேதி பார்ப்போம். இந்த கரி நாள்ல வந்து பிரான்ஸ் கடனை போக்குறதுக்கு வந்து மக்களிடந்து கையை எடுக்க போதா அல்லது உக்ரைனுக்கு அந்த போருக்கு வழங்க காசை நிப்பாட்ட போதான்றது வந்து செப்டம்பர் 18ஆம் தேதி நாங்கள் பார்ப்போம்.